காவிரி அடிப்படை தீர்ப்பில் தவறு உள்ளது. அந்த தவறு திருத்தப்பட வேண்டும். தவறை திருத்தினால் மட்டுமே இதற்கு ஒரு தீர்வு. தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சம் தீர்ப்பில் இடம்பெற வேண்டும். மாதாந்திர அடிப்படையில் நீர் பங்கீடு என்ற அம்சம் தீர்ப்பிலிருந்து எடுக்கப்பட வேண்டும். தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சம் புகுத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை எதற்காக கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்கி வைக்க வேண்டும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு பணம் கொடுத்ததா, இல்லை வாடகை கொடுக்கின்றதா? எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் தீர்ப்பில் அங்கே தேக்கி வைக்க சொல்லுகின்றார்கள்? அப்படி தேக்கி வைத்தால் அந்த விவசாயிகள் கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். ஒரு நெருக்கடி வரும், திறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதுதான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்ய போவதில்லை என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். கேரளம் மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்து விட்டது. தமிழ்நாடு அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. ஆக உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி விவசாய சங்க பொறுப்பாளர்களை அழைத்து அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்தும் விதமாக தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சம் இடம்பெறும் விதத்தில் அந்த சீராய்வு மனுவை உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முன்வர வேண்டும். பலதரப்பட்ட எதிர்ப்புகளை பலதரப்பட்ட களங்களில் நின்று போராடினால் வெற்றி கிடைக்காது. ஆக மத்திய அரசு பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் வெற்றி பெற்று இருக்கின்றது. வெவ்வேறு களங்களில் நின்று போராடுவதே இதற்கு ஒரு உதாரணம். ஆக எப்படி கர்நாடகாவில் அரசியல் கட்சிகளும் விவசாயிகளும் ஒன்றிணைந்து நிற்கின்றார்களோ அதை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் விவசாயிகளும் ஒன்றிணைந்து அதற்கு பொதுமக்கள் ஆதரவு கொடுத்து போராடினால் மட்டுமே இதற்கு தீர்வு கிடைக்கும். அது அவருடைய தனிப்பட்ட நிலைப்பாடு, அதை நான் வரவேற்கின்றேன். இது ஒட்டு மொத்தமா அனைத்து எம்பிக்களும் இணைந்து ராஜினாமா செய்திருந்தார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து அனைவரும் ராஜினாமா செய்திருந்தால் ஒரு மாற்றத்துக்கு வழி.